வணக்கம் நண்பர்களே, வெற்றி துளசி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் சிவராமனுக்கு வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி அவரோட முகத்தை வந்து மாற்றி அடையாளம் தெரியாதவாறு அவரை லாந்த வைக்கணும். அதோட இனி அடுத்ததாக குரலுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அதையும் மாற்றணும் அப்படின்னு பெரிய தில்லாலங்கடி வேலையை அப்படியே பண்ணிட்டு இருக்க அந்த மகேஷின் சுய ரூபம் ஏற்கனவே நம்ம அஞ்சலி வந்து உனக்கும் எனக்கும் தொடர்பு கிடையாதுன்னு வெளுத்தெடுத்து விட்டுருக்காங்க. அதுக்கு பிறகும் இந்த மகேஷ் வந்து செய்ய பித்தலாட்டம், தன்னோட அப்பா உயிரோடு தான் இருக்காரு, அவரை இந்த ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணியிருக்காரு, பிரேம் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஹாஸ்பிட்டலே சுற்றி சுற்றி வர நம்ம அஞ்சலிக்கு கண்ணில் வந்து பட்டுறதுன்னு சொல்லலாம். நம்ம அப்பாவுக்கு தான் அப்போ ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, பிளாஸ்டிக் சர்ஜரி. நம்ம அப்பாவோட முகத்தை அடையாளம் தெரியாத மாதிரி மாற்றிருக்கான் இந்த மகேஷ் அப்படின்னு வந்து விடக்கூடாது அப்படின்னு வந்து அஞ்சலி துடிச்சு போகிறாங்க. அதோட அந்த முகமாறிய நிலையில அப்பாவை பார்த்து இதுக்கு காரணமான அந்த மகேஷை விடக்கூடாது அப்படின்னு வந்து அடித்து உடைச்சி அவருக்கு மூக்கை உடைக்கிறாங்க நம்ம அஞ்சலி. மகேஷுக்கு மூக்கை என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொன்னோன்னா எத்தனை எத்தனை பித்தலாட்டம்டா பண்ணுவேன், எங்கள் அப்பாவுக்கு முகத்தை அடையாளம் தெரியாதவரை மாற்ற அளவுக்கு உனக்கு இவ்வளோ ஆகி போச்சுல, உயிரோடி இருக்க வர இறந்துட்டானே நம்ப வச்ச, இப்போ என்னன்னா அடுத்தடுத்து நீ பண்ணிட்டே இருக்கிறியா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து வெளுத்து எடுக்கு தன் அப்பாவை வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து குணமாகிட்டோன்னே 2 நாள் கழித்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா லட்சுமி அம்மாவுக்கு பயங்கர அதிர்ச்சி, என் கணவரோட முகத்தை இப்படி மாற்றி வச்சிருக்கானே அந்த படுபாவி நல்லா இருக்க மாட்டான் அப்படின்னு வந்து மகேஷை வந்து நினைக்கிறாங்க. அதே கட்டத்தில் இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம மீனாட்சியின் அண்ணன் அவங்க சுயரூபத்தை வந்து வெளிப்படுத்துகிறாங்க நம்ம துளசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தியா பாப்பாவை கடத்தின அந்த ரவுடியை கண்டுபிடிச்சிறாங்க. அவை வந்து அந்த நபர் நம்ம தீபாவுக்கு எல்லாம் ஹாஸ்பிட்டலில் ரிப்போர்ட் எல்லாம் வந்து மாற்றி வைக்கிறதுக்கு அவளுக்கு டேப்லெட் எல்லாம் வந்து போலி டேப்லெட்டை கொடுத்து அந்த கற்பத்தை நிற்க விடாமல் பண்ணதுக்குள்ள அந்த நபரோட யார் அப்படின்னு வந்து அந்த முகத்திரை வந்து கிரியுது. அது வேற யாரும் இல்லை, மீனாட்சியோட அண்ணன் தான். அப்போ அவங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் ஏதோ பகை இருக்கு, மீனாட்சி வேணும்னே பழி வாங்கிட்டு இருக்கா அப்படின்னு வந்து மீனாட்சியை வெளுத்துக்கட்ட தயாராகிட்டாங்க நம்ம துளசி. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்தில் நம்ம சிவராமனுக்கு வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி அவரோட முகத்தை அடையாளம் தெரியாதவாறு மாற்றி நம்ம கண்டிப்பாக அவரோட உயிரோடு இருந்தாலும் நான் தான் உன்னோட அப்பா அஞ்சலி அப்படின்னு சொன்னாலும் அஞ்சலி நம்ப முடியாது. அந்த அளவுக்கு நம்ம மாற்றி வச்சிட்டோன்னா நம்ம பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிடும். நம்ம எந்த தப்பு செய்தாலும் மாட்டிக்க மாட்டோம். ஏன்னா அவர் வந்து ஏமாத்தாரு அப்படின்னு வந்து ஈஸியாக நிரூபிச்சிடலாம் அப்படின்னு வந்து ஒரு பெரிய பித்தலாட்டத்தை வந்து பண்ணி ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கிட்ட எல்லாம் ரூபாயெல்லாம் கொடுத்து வெளியே யாருக்கும் தெரியாமல் இந்த ரகசியம் நமக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அஞ்சலி எங்கள் அப்பாவை எப்படியாவது இவன்கிட்ட காப்பாற்றணும், எங்கள் அப்பா உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னு வந்து நான் உங்கள் அப்பாவை மாதிரியே ஒரு முகமூடியை போட்டு இவனுக்கு போதை வஸ்து மாதிரி கொடுத்து கலந்து மகேஷ்கிட்ட இருந்து உண்மையை உளறி எடுத்து வாங்கிறாங்க. பிரேம் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கிறீங்க, அதுக்கு பிறகு இங்கே எப்படி வந்தீங்க அப்படின்னு வந்து உண்மையை உளறி கொட்டுன நம்ம மகேஷை அப்படியே கிடக்கு நேரம் ஓடி போகிறாங்க. பிரேம் ஹாஸ்பிட்டலில் போய் அங்கே பாத்துடலாம், நம்ம அப்பா அங்கே தான் இருக்காங்க அப்படின்னு வந்து மொபைலில் ஃபோட்டோவை வச்சு எல்லாத்துட்டையும் கேட்டுறாங்க. ஆனால் எல்லாரும் இல்லை, இப்படி ஒருத்தர் இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கே வரலை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. ஏன்னா இது ரகசியமாக நடக்கக்கூடிய ஆப்ரேஷன், இது வெளியே தெரியக்கூடாதுன்னு டாக்டர்ஸோட இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு வந்து அந்த நர்ஸு எல்லாமே பல்ட்டி அடிச்சுறாங்க. வேற என்ன பண்ண, இங்கே தான் கண்டிப்பாக இருக்கான் இவன் வந்து இவ்வளோ பெரிய ஆளுன்னு எனக்கு தெரியும், இவன் ஏமாத்தி வந்து இதை பண்ணியிருக்கான். அப்போ இப்போ என்ன ஆப்ரேஷன் வந்து ரகசியமாக நடந்துச்சு அப்படின்னு வந்து பண்ண நேரம் முகத்தை மாற்றக்கூடிய ஆப்ரேஷன் வந்து சர்ஜரி இந்த ஹாஸ்பிட்டலில் நிறைய நடக்குது. லஞ்சத்தை வாங்கி ரூபாயை வாங்கி அதை பண்ணி ரகசியமாக ஆட்களை மாற்றி விட வேலையை தான் இங்கே கள்ளத்தனமாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து தகவலை கிடைச்சிட்டு, ஓ எங்கள் அப்பா வெளியே வந்தால் அவர் உண்மையெல்லாம் உளறி கொட்டி இவனை பற்றி போட்டு உடைச்சிருவாவ நீ, இவன் வந்து அவருக்கு முகத்தையே மாற்ற வந்துட்டானா அப்படின்னு வந்து நேற்று முகத்தை மாற்ற ஆப்ரேஷன் யாருக்கு நடந்துச்சு, அவங்கள எங்கே வச்சுருப்பாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அஞ்சலி வந்து கண்டுபிடிச்சிறாங்க அவங்க அப்பாவை. அதோட பார்த்தோம்னா இந்த சைடு வந்து நம்ம மகேஷின் மூக்கை உடைக்க தயாராயிட்டாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்கள் அப்பாவுக்கு இப்படி ஒரு ஆப்ரேஷனை பண்ணியிருப்ப, என்ன எவ்வளோ கொடுமையை எங்கள் குடும்பத்துக்கு நீ தரவடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம மகேஷின் தோலை உரிச்சி எடுத்துறாங்க நம்ம அஞ்சலி. அதே நேரத்தில் பார்த்தோம்னா நம்ம மீனாட்சியோட அன்னை வந்து ரவுடிகளை வச்சு மறுபடியும் வந்து மீனாட்சியின் திட்டமிட்டபடி இந்த வெற்றியோட குடும்பத்தை வந்து பழி வாங்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிற நேரம் அவருக்கு 60வது பிறந்த நாள் வந்து விழா வந்து ஃபங்க்ஷன் கொண்டாடிட்டு இருக்காங்க. அங்கே தான் நம்ம ஆப்பு வைக்கணும் அப்படின்னு வந்து ரவுடிகளை விட்டுருக்காங்க. அப்போ அந்த ரவுடியை தான் தியா பாப்பாவை கடத்தினவங்க அப்படின்னு வந்து கேமரா மூலமாக வந்து நம்ம துளசி வந்து அந்த நேரம் பார்த்துருப்பாங்க அவங்க ஃபேஸ் கட்டா. அப்படிப்பட்டவங்க நம்ம தியா பாப்பாவை கடத்தினவங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு எதுக்கு வராங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல தன்னோட மாமனார் மாமியாருக்கு பிறந்தநாள் விழா கொண்டாட்டம் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில வந்து அவருக்கு ஏதோ ஒரு இடைஞ்சல் பண்ண தான் வந்திருக்காங்க அப்படின்னு வந்து கண்டுபிடிச்சி அவங்கள ஃபாலோ பண்றாங்க. அவங்க நேராக ஒரு ரூமுக்கு போறாங்க. அங்கதான் வந்து மீனாட்சியோட அண்ணன் இருக்காரு. அவர்கிட்ட வந்து நான் வந்து இப்போ வந்து பண்ணா மாட்டிக்கிடுவோம் போல இருக்கு அப்படின்னு வந்து, ஏன்னா நம்ம வந்து குடும்பத்துல ஒட்டுமொத்தமா எல்லாரும் வந்து சந்தோஷமா அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்துட்டு இருக்காங்க, அவங்க எல்லாருமே இருக்காங்க. அதனால இந்த நேரம் நம்ம சரிப்படாத செய்யுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல பேசிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. இவனுக்கும் இவனுக்கும் தொடர்பு, இவன் வந்து வேற யாரு, இந்த நம்ம தீபாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டல்ல மாத்திரை மருந்துகளை மாத்தி கொடுத்து இவ கன்சீவே ஆகக்கூடாதுன்னு பண்ணவன். இவனுக்கும் நம்ம குடும்பத்துக்கும் அப்படி என்ன விரோதம் இருக்க போது, இவனை தோலை உரிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இவன் தான் ஸ்கெட்சு போட்டு அப்போ இவனை அனுப்பி தியா பாப்பாவை வந்து கடத்தியிருக்கான். அப்போ எதமோ இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்க. எல்லாத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட்ட நம்ம துளசி இங்கே தானே இருக்கா அப்படின்னு வந்து நம்ம வெற்றிக்கு கால் பண்ணி நம்ம தீபாவுக்கு மருந்து மாற்றினவன், அதோட பார்த்தோன்னா நம்ம தியா பாப்பாவை கடத்தினவன் எல்லாரும் வந்து ஒரே ஆளோட இன்ஸ்ட்ரக்ஷனில் தான் இது நடந்திருக்கு. அவன் யாருன்னு இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இங்கே வாங்க, இந்த இடத்துல தான் இருக்காங்க. இப்போவும் மாமா மாமி அந்த ஃபங்க்ஷனில் இவன் வந்து ஏதோ பிரச்சனை பண்ணதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்கான், அதெல்லாம் தவிடு பொடியாக்கணும் வாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வெற்றியை கூப்பிடுறாங்க. வெற்றி வந்ததோட அவனை பிடிச்சி மூக்கை உடைக்கிறாங்க. என்னடா நீ வந்து என் தங்கச்சி வந்து குழந்தை உண்டாகக்கூடாது, நீ வந்து மாத்திரை மருந்துலாம் மாற்றினா எல்லாமே எனக்கு தெரியும், நீ யாருடா அப்படின்னு வந்து மூக்கை உடைக்கிற மாதிரி அடி அடின்னு ஒரு கம்பை வச்சு அடித்து வெளுத்தெடுக்கிறாங்க. அதில் தான் மீனாட்சியோட அன்னை அப்படின்னு வந்து அந்த இடத்துல தெரியுது. மீனாட்சியின் முகத்திரை கிளியுது. அப்போ இனி பார்த்து தான் இருக்கணும். அந்த மீனாட்சி உண்டை வீட்டுக்கே இருண்டகம் பண்ணிட்டு இருக்கா, அப்படி உங்களுக்கும் அவளுக்கு வீட்டுக்கும் என்னதான் பகை அப்படின்னு வந்து அந்த இடத்துல கேட்கிறேன்னா அது எனக்கு தெரியாது துளசி, ஆனால் மீனாட்சி அண்ணி மேலே கண் இருக்கணும், அவங்க நல்லவங்க இல்லை அப்படின்னு வந்து இந்த வீட்டுக்கு இடைஞ்சல் பண்ணதுக்கு தான் அவிய அண்ணனும் சரி அவியலும் சரி முயற்சிக்கிறாங்க அப்படின்னு வந்து மீனாட்சியின் முகத்திரை வந்து கிழிஞ்சிட்டுன்னு சொல்லலாம். அதே கணம் பார்த்தோன்னா இந்த சைடு மகேஷின் வந்து நம்ம அப்பாவை ஆப்ரேஷன் பண்ணி இங்கே தான் வச்சுருக்கான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பத்திட்டையும் சொல்லி வந்து ஹாஸ்பிட்டலில் திறந்து இப்போ வந்து விடணும் எங்கள் அப்பாவை அப்படின்னு வந்து அந்த இடத்துல முகத்தை மாற்றி வச்சிருக்க நம்ம சிவராமனை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. நம்ம அஞ்சலி வீட்டில் வந்து ஆர்த்தி எடுத்து நம்ம சிவராமனை வரவேற்காங்க. எல்லாம் முடிஞ்சு இனிமேல் எனக்கு அஞ்சலி கூட வாழவே முடியாது, ஏன்னா அவள் இனி மன்னிக்கவே மாட்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து அழுது துடிக்கிறாங்க மகேஷ்.